புதுசா வந்திருக்கிறவங்க புதுசா வந்த வந்திருக்கிறவங்ககிட்ட சொல்லிடுறோம், மாடை வந்து வேற இடத்துல வேற கோயில்ல மாதிரி இங்க வந்து தொற்றக்கூடாது. யாரும் தொட்டு கும்பிடுறதுன்னு ஆர்வத்துல தொட்டக்கூடாது. இங்க பூஜை முடிஞ்சு அரை மணி நேரத்துக்கு தேவர்கள் சித்தர்கள் அது மேல இருப்பாங்க. யாரும் அங்க இருந்தாலும் வெளியே போய் டச் பண்ணிடக்கூடாது. அது எதிர்வினையை தான் உண்டு பண்ணும். என்ன ஒட்டு மொத்த கோபூஜை இது. பிரபஞ்சத்துல உள்ள அத்தனை கோபூஜையும் சேர்ந்து சிவபெருமான் இருந்து முப்பத்து முக்கோடி தேவர்களும் நந்தினி அப்படிங்கிற தேவலோக பசுக்குள்ள போய் நடக்கக்கூடிய கோபூஜையா இங்க நடக்கும். இதை பார்க்கறதுனால புனர்ஜென்மம் எடுக்கக்கூடிய ஒரு நிலை, அதாவது புதுசா ஒரு ஜென்மம், புது ஜென்மம் எடுக்கக்கூடிய ஒரு அனுக்கிரகத்தை தேவர்களும் சித்தர்களும் வணங்குறாங்க. இந்த சபையிலேயே பிரதானமான விஷயம் இந்த கோபூஜையா தான் சொல்லப்படுது. அதனால எல்லாரும் கோபூஜையை பன்னெண்டு அடி தூரத்துல இருந்து பார்க்கணும். பழைய ஆட்களுக்கு தெரியும், புது ஆட்களுக்கு தெரியாது. பன்னிரெண்டு அடி தூரம் அந்த அதுல இருந்து அங்கிட்டு தான் நின்று பார்க்கணும். பார்க்கையில அங்க இங்க அந்த சிந்தனை இந்த சிந்தனை எந்த சிந்தனைக்குள்ளையும் போகாம உங்களோட குலதெய்வம், பிறகு இங்க சிவமகா வா வாழை சித்த சபையோட ஆற்றல் இது எதுக்காண்டி கொடுக்கப்பட்டதுன்னு ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு நைட்டு. அந்த விஷயங்கள்லாம் மனசுல வச்சு சபை வேலையா இருந்தாலும் பார்த்து தான் பேசணும். இங்க கோபூஜை நடக்கல, அதை எடு இதை எடு, அங்க வை இங்க வைங்கிற சத்தம் கூட வரக்கூடாது இங்க கோபூஜை நடக்கல. ஏன்னா அவங்க பயங்கரமான அனுகிரகத்தை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இமை பொழுதும் அந்த எமைக்கிறதுக்கு கோடி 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 மடங்கு உள்ள இருந்து கூட அனுகிரகத்தை கொடுக்கிற நேரம். அதனால ஒரு வார்த்தை தானே சொல்லுதோம் அப்படின்னு போகக்கூடாது, எதிர்நிலைக்குள்ள போகக்கூடாது. எல்லா இடத்துலையும் நடக்கிற கோ பூஜை தானே மாறித்தானே இங்கேயும் நடக்கு அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இது எல்லாத்தையும் தாண்டி புனிதமான விஷயம் பிரபஞ்ச கோபூஜை. தேவர்களும் சித்தர்களும் இருந்து தலைமை ஏற்று சிவபெருமான் நிற்க எல்லா கணங்களும் இருந்து நடத்தக்கூடிய கோபூஜை இது. அண்ட வெளி ஃபுல்லா இருக்கக்கூடிய அத்துணை நிலைகள்லையும் உள்ள கோபூஜையா இது கருதப்படுது. எல்லா லோகங்கள்லையும் நடக்கக்கூடிய கோபூஜையா இது கருதப்படுது. இந்த உன்னதமான உயர்வு எதுக்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பதினோராயிரம் தவ வலிமை அப்படின்னு சொல்லி பதினோராயிரம் யுகமா தவம் இருந்த தவ வலிமைன்னு சொல்லியாச்சு. எல்லா பாப சாப விமோசன கோபூஜையாவும் இது கருதப்படுது. இங்க ஏற்கனவே சபையோட நெறிமுறைகள் நடந்துக்கிறத முறைகள் எல்லாம் வந்து மாறி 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 சொல்லப்பட்டிருக்கு. நான் என்ற நிலையில இருந்து இறங்கி வரணும். இறைவனுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே யாசகம் எடுக்கக்கூடிய நிலைகள். பஞ்ச பூதங்கள்ல இருந்தா இருபத்தி மூணு இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்குகின்ற நேரத்துல கூட நம்ம தோன்றின இருந்து மறையது வரைக்கும் இறைவன் தான் வந்து நமக்கு பஞ்ச ஆற்றலா நீரா நெருப்பா நிலமா ஆகாயமா இருந்து நமக்கு எல்லாருக்குள்ளேயும் அனுகிரகம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம எந்த விதத்திலையும் உயர்ந்தவன் கிடையாது, தா தாழ்ந்தவன் இங்க யாரும் கிடையாது. ஒவ்வொரு ஜென்மத்திலையும் ஒவ்வொருத்தவங்க உயர்ந்தவங்களா தாழ்ந்தவங்களா அவங்க செஞ்ச புண்ணிய நிலைகளை வச்சு இருக்காங்க.
புண்ணிய நிலைகள்ல இருந்து உயர்வா இருக்கிறவங்க முடியாதவங்களுக்கு செய்யுங்க. நான்ற நிலையில இருந்து அகன்று நிற்கக்கூடிய சபைன்னு இது மாறி மாறி எல்லா சங்கத்திலையும் எல்லா சற்சங்கத்திலையும் அகத்தியர் சொல்லிட்டு வராரு. நேற்று நைட்டும் அதான் சொன்னாங்க, இன்னைக்கும் அதைத்தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நிலை சரணாகதி நிலையை தான் இங்க எல்லா இறை நிலையும் பெற முடியும், ஞான நிலையை பெற முடியும். பிரபஞ்சத்தை முழுவதும் உட்கார்ந்த இடத்த உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஆற்றல்னா அது இங்க கொடுக்கக்கூடிய ஆற்றல். அதை எல்லாரும் உணர்ந்தீங்க. அப்படி ஒரு ஆற்றல் உள்ள சபையினோட ஆற்றலை நினைச்சு எல்லாரும் வளம் வரையில தான் அனுக்கிரகம் கிடைக்கும். லேசா மாற்று வேற்று நிலைகள் இருந்தா கூட இங்கிருந்து கிடைக்கக்கூடிய அனுக்கிரகங்கள் அப்படியே நீங்க எந்த நிலையில சிவசபையில உயர்ந்து என்ன விஷயங்கள் இருந்தாலும் சரி, யாரா யாரா இருந்தாலும் சரி, இறைவனை தவிர்த்து அகத்தியரை தவிர்த்து இந்த சபையில யாரா இருந்தாலும் வேற கணங்கள் கூட சேட்டை பண்ணான்னா இங்க இடம் கிடையாதுன்னு சிவபெருமான் சொல்லக்கூடிய இடம் இது. இந்த கணங்கள் அந்த கணங்கள்னு கிடையாது. எந்த தேவ அவதாரமா இருந்தாலும் சரி, சித்த பெருமக்களா இருந்தாலும் சரி, யாராச்சும் நானுன்னா இந்த எல்லைக்குள்ளேயே வர முடியாது. அப்ப நம்மெல்லாம் அது எப்படின்னு நீங்க பாத்துக்கோங்க. பெரும் பெரும் முனிவர்கள்லாம் வணங்கி நின்று இந்த கொஞ்ச நேரம் கிடைக்காதா ஆசி சொல்றதுக்கு, இதுல கொஞ்ச நேரம் கிடைக்கான்னு நின்று தவம் இருக்காங்களாம். உட்கார்ந்து கூட தவம் இருக்குல்ல, நின்று வரிசையில தவம் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படி தலங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அங்க போனேன் இங்க போனேன் அதை பார்த்தேன் இதை பார்த்தாங்கன்னா இங்க ஒன்றும் அனுகிரகமே கிடைக்காது. அங்க ஒரு சித்தர் இருக்காரு, பச்சை சட்டை போட்டிருக்காரு, வெள்ளை சட்டை போட்டிருக்காரு, கருப்பு சட்டை போட்டிருக்காரு, அவர் ஒரு நிறுவனமா இருக்காரு, அப்படி இருக்காரு, கோயத்துல இருக்காரு, அங்க இருக்காரு, இங்க இருக்காரு. இங்க எல்லாம் ஒட்டு மொத்த சித்தர்களுக்கே ஆற்றலை பகிரக்கூடிய தலம் இது. சிவபெருமானுக்கு மேல ஒரு சித்தர் எங்கேயும் இருக்காங்களான்னு என்னன்னு எனக்கு தெரியல. அதனால வர்றதவங்க அந்த வாயை முதல்ல இங்க வந்து அடக்குங்க. நேரத்து வந்து சொல்லியாச்சு, அது மாறி மாறி சொல்லியாச்சு. ஒரு உயர்வான தளத்துல வந்துட்டு கொசுவையும் மூட்டை பூச்சியும் பத்தி பேசிக்கிட்டு இருக்க கூடாதுன்னு சொல்லியாச்சு. நான் அங்க போனேன் இங்க போனேன் அப்படி போனேன் இப்படி போனேன், அவளை செலவழிச்சு போனேன் இவளை செலவழிச்சு போனேன், இங்க எதுவுமே தேவை கிடையாது. இங்க வந்து சரணாகதி. அதே மாதிரி நான் அதை செஞ்சுட்டேன் இதை செஞ்சுட்டேன், எங்க முன்னோர்கள் அதை செஞ்சுட்டாங்க, அப்படி இப்படி எப்படியும் கிடையாது. எல்லாம் வந்து இறைவன் கொடுத்ததை வச்சு இறைவன் போட்ட பிச்சையை வச்சு நீங்க செஞ்சிருக்கீங்க அப்படின்னு விஷயங்களை மாறி மாறி சொல்லி இந்த சரணாகதி அடைஞ்சாதான் எல்லா அனுக்கிரகத்தையும் ஐஸ்வர்ய நிலைகளையும் ஆசீர்வாத நிலைகளையும் உங்க நோய் நொடி போகிறதுக்கு, உங்களுக்கு இடை தடைகள் விலகிறதுக்கு, இன்னல்கள் விலகிறதுக்குன்னு டெய்லி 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 தினந்தோறும் சித்தர்கள் கா தொண்டை வலிக்க சொல்லுதாங்க. இப்பவும் உரை நிகழ்த்த சொல்லியிருக்காங்க, அதை நிகழ்த்திக்கிட்டு இருக்கோம். அடுத்து கோபூஜையை பார்த்து அனுகிரகம் பெறுங்க. என்ன அங்கங்க செலவழிச்சு வந்திருக்கியா, ஏகப்பட்ட செலவு செலவழிச்சு வந்திருக்கியா, லீவ் ஓட்டு வந்திருக்கியா, மேல தெரியாட்ட லீவு கேட்க முடியாம கேட்டு வந்திருக்கியா, எல்லாருக்கும் பயனுள்ளதா இந்த கோபூஜை உங்களுக்கு இருக்கணும்னு மாறி மாறி சொல்லி பூஜை தொடங்க போதும். ஓம் அகத்தீசாய நமக.